Hi hello welcome back to JTK kitchen. Idli தோசைக்கு பதிலாக புதுசாக அந்த மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னருக்கு செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணி பண்ணுறதுனால இது ரொம்ப ஹெல்த்தியானது கூட. நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் எனக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நான் அதுக்காக ஒரு கப் அளவு ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். அது ஒரு 4லேருந்து 5 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. நான் 2 மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி அது ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் அரைச்சதை ஒரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். நான் அது கூட ஒரு 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி அவிச்சு வச்சுருக்கேன். பெரிய உருளைக்கிழங்கா இருந்தால் 2 உருளைக்கிழங்கே போதும். உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சுட்டு அதை மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா ஃபைனாக அரைச்சி இந்த மாதிரி அரிசி கூட ஆட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு அரைக்கிறப்போ தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. நான் கொஞ்சமாக மிக்ஸி ஜார் அலசி கொஞ்சம் தண்ணி உள்ள ஆட் பண்ணியிருக்கேன். நான் ஒரு கேரட் இந்த மாதிரி துருவி வச்சுருந்தேன், அதையும் உள்ள ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கேப்சிகம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் உள்ள ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவு ரொம்ப கட்டியாக இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் கடைசி கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சத்தூள் ஆப்ஷனல் தான். மஞ்சத்தூள் நீங்கள் ஸ்கிப் பண்ணுறதுனா கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு தோசைக்கல் இல்லை இந்த மாதிரி பேன் எடுத்துக்கோங்க. ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் இல்லை நெய் ஊற்றிக்கோங்க. நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்கிட்டே நல்லா திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறமா பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது நமக்கு சைடிஷ் எதுவுமே இல்லாமல் சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் தேங்காய் சட்னி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் சுட்டு எடுத்துக்கோங்க. இது குழந்தைகள்லேருந்து எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம காய்கறியெல்லாம் ஆட் பண்ணி பண்ணுறதுனால ரொம்ப ஹெல்த்தியானது கூட. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.